உறவுகளே, இன்னைக்கு வந்து ஒரு கூட்டுத்தொடரோட உறுப்புகளை பார்க்க போகிறோம். கூட்டுத்தொடர் உறுப்புகளை பார்க்க போகிறோம். வாங்க கொஷினை பார்த்துருவோம். 1 cube plus 2 cube plus 3 cube plus etcetera என்ற தொடரில் எத்தனை உறுப்புகளை கூட்டினால் 1696 கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம வந்து இது கன கூட்டுத்தொடரோட ஃபார்முலா பார்த்துருவோமா? Sn equal to n into n into n plus 1 by 2 the whole square. அதுதான் கன கூட்டுத்தொடரோட ஃபார்முலா, சரிங்களா? அப்போனா எஸ்என் என்னது? 1696 கொடுத்துட்டாங்க. அப்போனா n into n plus 1 by 2 divided by whole square மாறிடுமா? இப்போ வந்து ஸ்கொயரை இந்த பக்கம் ஸ்கொயரை தூக்கணும்னா என்ன பண்ணணும்? ரெண்டு பக்கமும் ரூட் எடுக்கணும். ரூட் எடுக்கும்போது n into n plus 1 by 2 root of 1696ஆக மாறிடுமா? அப்போனா n into n into n plus 1 by 2ன்றது வந்து இங்கே ரூட் எடுக்கும்போது இது 36ஆக மாறிடும், சரிங்களா? அப்புறம் n into n plus 1 by 1, ரெண்டு இந்த பக்கம் கொண்டு போனால் வந்து 36 இன்ட்டு 2 அப்படி வந்துருமா? அப்போனா n into n plus 1 by 1 into 36 72ஆக மாறிடுமா? சரிங்களா? இதுவரைய புரியுதுல? இதுவரைய ஸ்டெப்பு புரியுதுல? அடுத்த ஸ்டெப்பை பார்த்துருவோமா? அடுத்த ஸ்டெப் என்னது? இதை வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்? உள்ளே கொண்டு வரோம். இதை வந்து உள்ளே கொண்டு வரும்போது இந்த என் இன்ட்டு இதை வந்து எப்படி பிரிப்போம்னா என் ப்ளஸ் என் ஸ்கொயர்டு, இதை உள்ளே பெருக்கும்போது என் ஸ்கொயர்டு ப்ளஸ் என் அப்படின்னு வருமா? இந்த 72 ஒன்றுக்கு மைனஸ் 72ஆக மாறிடும். ஈக்குவல் டு 0 இப்படி வந்துருமா சமன்பாடு? இந்த சமன்பாடை நம்ம எப்படி இருபடி சமன்பாடை எப்படி பிரிக்கலாம்? உங்களுக்கு சிம்பிளாக எதுனா n plus 9 into n minus 8 equal to 0. இப்படி இருபடி சமன்பாட்டை இந்த மாதிரி பிரிக்கலாமா? இப்படி பிரிக்கும்போது நம்ம வந்து இந்த நைனை தூக்கி இதில் போகும்போது எப்படி வரும்னா என் மைனஸ் 9 அப்புறம் என் ப்ளஸ் 8 அப்படின்னு வரும். அப்போனா கூட்டுத்தொடரில் என் உறுப்பானது என்றைக்குமே மைனஸில் வராது, ப்ளஸில் தான் வரும். அப்போனா எது answer? N equal to 8, அதான் answer. Thank you for வாட்சிங் my video. Support my channel, subscribe my channel. Thank you.